மலேசியாவில் இருந்து வந்த பரதநாட்டிய கலைஞர்கள் திருப்பரங்குன்றம் தேவசேனா மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சியை நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மலேசியாவில் இருந்து வந்த பிரபல நடன கலைஞர் டாக்டர் இந்திராணி சுகுமார் தலைமையில் முப்பத்தாறு நடன கலைஞர்கள் வருகை தந்திருந்தனர். தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளிலும் தங்கள் பரதநாட்டியத்தை நடனமாட ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் முதல் கட்டமாக நேற்றைய தினம் திருச்செந்தூரில் பரதநாட்டியத்தை அரங்கேற்றினோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் திருப்பரங்குன்றத்தில் முதலாம் படை வீட்டில் எங்களது பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. மலேசியாவிலிருந்து நடனக்குழுவினர் வருகை தந்துள்ளோம். இதில் சீன பெண் முப்பத்தி ரெண்டு வயது புய்டின் என்ற நடன கலைஞரும் மலேசியாவின் பூர்வீக குடியான லீனா நதீரா என்ற ஏழு வயது சிறுமியும் கலந்து கொண்டு நாட்டிய நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இறைவனின் சன்னதியில் எங்களது நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான சென்னையை சேர்ந்த ஜெய சுஷ்மிதா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் என மலேசியாவின் பிரபல நாட்டிய கலைஞர் இந்திராணி சுகுமார் கூறியுள்ளார்.